வணக்கம். நீங்க அனுப்புன இந்த ஆவணங்களை படிச்சதும் மனசுல ஒரு பெரிய கேள்வி உருவாகுது.
ம்.
கிறிஸ்தவ இறையியல்ல ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு முதல் உயிர்த்தெழுதல்.
ஆமா.
ஆனா அதுல யார் கலந்துக்க முடியும்? இது எல்லா விசுவாசிகளுக்குமானதா, இல்ல ஒரு பிரத்யேகமான விஐபி குழுவுக்கு மட்டும்தானா?
கரெக்ட்.
இந்த குறிப்புகள் இது ஒரு ரொம்பவே பிரத்யேகமான குழுவுக்கு மட்டும்தான ரொம்ப ஆணித்தரமா சொல்லுது. வாங்க, இதை ஆழமா அலசுவோம்.
ஆமா, இந்த புதிர் ரொம்ப சுவாரஸ்யமானது. ஏன்னா இந்த இறையியல் கண்ணோட்டம் முதல் உயிர்த்தெழுதல வெறும் ரட்சிப்போட ஒரு பகுதியா பார்க்கல.
ஓ, அப்படியா?
அதுக்கு பதிலா கிறிஸ்துவோட 1000 வருஷம் ஆட்சி செய்யற ஒரு மிகப்பெரிய பாக்கியம், ஒரு நிர்வாக பொறுப்புன்னு வரையறுக்குது.
ஓகே, ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரோல் மாதிரி.
சரியா சொன்னீங்க. அப்படி பார்க்கும்போது அந்த விஐபி குழுவுல யார் இருப்பாங்க, அவங்களுக்கான தகுதி என்னங்கிறது மிக முக்கியமான கேள்வியா மாறுது.
சரி, அப்போ அந்த முதல் முக்கியமான பாயிண்ட்டுக்கு வருவோம். இந்த ஆவணத்தோட மைய வாதமே கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கு. முதல் உயிர்த்தெழுதல்ங்கிறது இயேசுவுக்காகவும் தேவனுடைய வார்த்தைக்காகவும் கொல்லப்பட்ட இரத்தச் சாட்சிகளுக்கு மட்டுமே சொந்தம்னு சொல்லுது.
ஆமா, அதுதான் இந்த முழு வாதத்தோட அடித்தளம். திருவெளிப்பாடு 20ஆம் அதிகாரம் 4-5 வசனங்களை இது ஆதாரமா காட்டுது.
அதுல என்ன சொல்லியிருக்கு?
அதுல இயேசுவை பற்றிய சாட்சிய நிமித்தமும் தேவனுடைய வசனத்தின் நிமித்தமும் சிரச்சேதம் பண்ணப்பட்டவர்களுடைய ஆத்துமாக்களையும் கண்டேன் அப்படின்னு ஆரம்பிச்சு, அவர்கள் உயிர்த்து கிறிஸ்துவுடனே கூட 1000 வருஷம் அரசாண்டார்கள். மரணமடைந்த மற்றவர்கள் அந்த 1000 வருஷம் முடியுமளவும் உயிர்க்கவில்லை. இதுவே முதலாம் உயிர்த்தெழுதல் அப்படின்னு ரொம்ப தெளிவா சொல்லப்பட்டிருக்கு.
ஒரு நிமிஷம், இது ஒரு பெரிய விஷயமாச்சே.
ஆமா.
அப்போ இந்த ஆய்வு சொல்றபடி தன் வாழ்க்கை முழுக்க ரொம்ப விசுவாசமா வாழ்ந்து ஜெபம் பண்ணி மத்தவங்களுக்கு உதவி செஞ்சு ஆனா வயோதிகத்தால இயல்பா இறந்து போன ஒரு விசுவாசிக்கு,
அவங்களுக்கு இதுல இடம் இல்லையான்னு கேக்குறீங்க.
ஆமா, அவங்களுக்கு இந்த முதல் உயிர்த்தெழுதல்ல இடம் இல்லையா? இது கொஞ்சம் தீவிரமான வாதமா தெரியுதே.
ரொம்ப சரியான கேள்வி. இதுதான் இங்க இருக்கிற முக்கியமான வேறுபாடு. இந்த ஆய்வின்படி எல்லா விசுவாசிகளுக்கும் ஜீவனுக்கான உயிர்த்தெழுதல் உண்டு.
ஓ, அப்போ அவங்க கைவிடப்படல.
இல்லவே இல்ல. அவங்க நித்திய ஜீவனை சுதந்திரிப்பாங்க. ஆனா அது இந்த 1000 ஆண்டு அரசாட்சிக்கு பிறகு நடக்கிற பெரிய வெள்ளை சிங்காசன நியாய தீர்ப்பின் போது நடக்கும்.
சரி.
ஆனா முதல் உயிர்த்தெழுதல் அப்படி இல்ல. அது ஒரு சிறந்த உயிர்த்தெழுதல்.
சிறந்த உயிர்த்தெழுதல்.
அதாவது இது ரட்சிப்பை பற்றியது மட்டுமல்ல, கிறிஸ்துவோடு சேர்ந்து இந்த உலகத்தை ஆளப்போற ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்கிற ஒரு நிகழ்வு. அதனால அதுக்கு தியாகத்தோட உச்சமான இரத்தச் சாட்சியம் ஒரு தகுதியா வைக்கப்பட்டிருக்குன்னு இந்த ஆய்வு வாதிடுது.
ஓகே, அப்போ இது ரெண்டு வெவ்வேறு வகையான உயிர்த்தெழுதல். ஒன்னு எல்லாருக்கும், இன்னொன்னு ஒரு குறிப்பிட்ட சிலருக்கு.
கரெக்ட்.
சரி, இந்த பிரத்யேகமான குழுவை விவரிக்க உங்க குறிப்புகள்ல முதல் பலன்கள் அப்படின்னு ஒரு விவசாய உவமையை பயன்படுத்தி இருக்காங்க. அது ஒரே ஒரு குழுவும் இல்ல போல இருக்கே.
கரெக்ட். இது ஒரே குழு இல்ல, இது 3 வெவ்வேறு அறுவடைகளா பிரிக்கப்பட்டிருக்கு.
மூன்று வகைகளா?
ஆமா. முதல் பலன்களோட முதல் பலன், அதாவது the first of the first fruits, Yesu கிறிஸ்து தான். அவர்தான் மரணத்திலிருந்து உயிர்த்தெழுந்து மத்த எல்லாருக்கும் வழிகாட்டினார்.
சரி, அவர் முன்னோடி.
ஆமா, அவர் ஒரு முன்னோடியா இந்த ஆய்வு பாக்குது.
ஓகே.
இயேசு முதல் முன்னோடி. அப்போ அவரை பின்தொடர்ற மத்த முதல் பலன்கள் யார்? இரண்டாவது வகை.
இரண்டாவது முதல் பலன் பெந்தெகோஸ்தே நாளுக்கு பிறகு பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்ற பரிசுத்தவான்கள். இத உங்க குறிப்புகள்ல முன்மழை அப்படின்னு சொல்லிருக்காங்க. பரிசுத்த ஆவியின் முதல் பலன்களை பெற்றவர்கள் இவங்க தான். ஆனா இங்கேயும் ஒரு கண்டிஷன் இருக்கு.
ஆனா
இந்த பரிசுத்த ஆவியை பெற்றிருந்தாலும் அவங்கள யார் இரத்த சாட்சியா மரிக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் இந்த இரண்டாவது முதல் பலன் குழுவுல வருவாங்க.
இது ஒரு பெரிய தடையா இருக்கே. பரிசுத்த ஆவியை பெற்றிருந்தும் அவங்க எப்படி மரிச்சாங்க என்பதை வச்சு தகுதியை தீர்மானிக்கிறது, இது கொஞ்சம் விவாதத்துக்குரிய விஷயமா இல்லையா?
நிச்சயமா. இதுதான் இந்த இறையியல் பார்வையின் தனித்துவம். அவங்கள பொறுத்தவரை மரணத்தின் விதம் அவங்களுடைய அர்ப்பணிப்பின் இறுதி முத்திரையா பார்க்கப்படுது.
ஓகே.
சரி, இப்ப மூன்றாவது வகைக்கு வருவோம். அது இன்னும் பிரத்யேகமானது.
சொல்லுங்க, அந்த மூன்றாவது வகை யார்?
மூன்றாவது முதல் பலன் 1,44,000 பேர் கொண்ட ஒரு சிறப்பு குழு.
1,44,000 பேர்.
ஆமா, இவங்க மனிதர்களிலிருந்து தேவனுக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் முதல் பலன்களாக மீட்கொள்ளப்பட்டவர்கள்னு திருவெளிப்பாடு 14ஆம் அதிகாரம் சொல்லுது. இவங்க முன்மழைய மட்டும் இல்ல, பின்மழையையும் பெற்றவர்கள்னு இந்த ஆய்வு விவரிக்குது.
இந்த முன்மழை பின்மழைங்கிறத ஒரு மென்பொருள் அப்டேட் மாதிரி புரிஞ்சுக்கலாமா? அதாவது பெந்தெகோஸ்தாவுல கிடைச்சது பரிசுத்த ஆவியின் வெர்ஷன் 1.0. ஆனா அந்த 1,44,000 பேருக்கு கிடைக்க போறது முழுமையான சக்தி வாய்ந்த வெர்ஷன் 2.0வா?
அருமையான உவமை, மிகச்சரியா சொன்னீங்க. இந்த ஆய்வு அதையே தான் சொல்லுது.
அப்படியா?
ஆமா, பின்மழை என்பது பரிசுத்தாவியின் ஒரு முழுமையான நிறைவான அபிஷேகம். இந்த அபிஷேகத்தை பெற்ற 1,44,000 பேர் தான் கடைசி முதல் பலன்கள். இவங்களுடைய இரத்த சாட்சியம் பூர்த்தி அடையும் போதுதான் மொத்த அறுவடையே, அதாவது முதல் உயிர்த்தெழுதல் தொடங்குது.
ங்கிறவங்க ஒரே காலகட்டத்தை சேர்ந்தவங்க இல்ல.
இல்ல.
நீங்க அனுப்பின குறிப்புகள்ல இது ஒரு பெரிய வரலாற்று நீரோட்டம் மாதிரி விவரிக்கப்பட்டிருக்கு இல்லையா? பழைய ஏற்பாட்டு காலத்திலிருந்து ஆரம்பிக்குது போல.
ஆமாம். முதல் உயிர்த்தெழுதல்ல பங்கேற்க போற இந்த இரத்த சாட்சிகளை இந்த ஆய்வு 4 வெவ்வேறு காலகட்டங்களா பிரிக்குது. முதலாவது பழைய ஏற்பாட்டு இரத்த சாட்சிகள்.
அதாவது ஆபேல் மாதிரி அல்லது தீர்க்கதரிசிகள் காலத்திலேயோ தேவனுக்காக கொல்லப்பட்டவங்க மாதிரி ஆட்களாம்.
சரியா சொன்னீங்க. கிறிஸ்துவின் பரிகாரப் பலிக்கு முன்னாடியே வாழ்ந்து தங்கள் விசுவாசத்துக்காக மரித்தவர்கள்.
சரி. பரிசுத்த ஆவியானவர் அப்போ விசுவாசிகளுக்குள்ள நிரந்தரமா வசிக்காததால அவங்க கர்த்தருடைய ஆவியினால் அப்போதைக்கு அப்போது பலப்படுத்தப்பட்டிருக்கலான்னு இந்த ஆய்வு ஊகிக்குது. எபிரேயர் 11ஆம் அதிகாரம் இவங்களோட விசுவாசத்தை பத்தி ரொம்ப பெருமையா பேசுது.
சரி, இது முதல் குழு. அப்போ ரெண்டாவது குழு புதிய ஏற்பாட்டு காலத்துல வருது இல்லையா? ஆமா, இரண்டாவது குழு புதிய ஏற்பாட்டு இரத்த சாட்சிகள்.
பெந்தெகொஸ்தேவுக்கு பிறகு.
ஆமா, நீங்க சொன்ன அந்த முன்மழையால், அதாவது பரிசுத்த ஆவியால் பலப்படுத்தப்பட்டு இரத்த சாட்சிகளாக மரித்தவர்கள். திருச்சபையின் முதல் இரத்த சாட்சியான ஸ்தேவான் தொடங்கி ரோம சாம்ராஜ்யத்தின் கீழ் கொல்லப்பட்ட கிறிஸ்தவர்கள், ஏன் இன்று வரைக்கும் விசுவாசத்துக்காக கொல்லப்படுறவங்க வரைக்கும் இந்த நீண்ட வரிசையில வராங்க.
அப்போ நம்ம முன்னாடி பேசின அந்த 1,44,000 பேர் மூன்றாவது குழுவா வராங்களா?
மிகச்சரி. மூன்றாவது குழு அந்த 1,44,000 பேர். இவங்க பெந்தகோஸ்தே காலத்தோட இறுதியில பரிசுத்த ஆவியின் பின்மழையால் முத்திரையிடப்பட்டு இரத்த சாட்சிகளாக மரிக்க போற கடைசி குழு.
இவங்க தான் அந்த அறுவடையை நிறைவு செய்ய போறவங்க.
ஆமா.
நான்காவதா ஒரு குழுவும் இருக்கு.
ஆமாம். இறுதியான நான்காவது குழு உபத்திரவ கால இரத்த சாட்சிகள்.
ஓகே.
இவங்க திருச்சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு அந்தி கிறிஸ்துவின் ஆட்சியின் போது மிருகத்தின் முத்திரையை ஏத்துக்க மறுத்து எக்கால நியாய தீர்ப்புகளின் போது கொல்லப்படுறவங்க.
சரி.
இந்த நான்கு குழுக்களும் சேர்ந்துதான் இரத்தச் சாட்சிகளோட நிர்ணயிக்கப்பட்ட எண்ணிக்கை முழுமையடையுது.
அப்போ இந்த எல்லா குழுக்களும் நிரம்புற வரைக்கும் காத்திருக்கணும், எல்லா விருந்தினர்களும் வர்ற வரைக்கும் பார்ட்டி ஆரம்பிக்காதுங்கிற மாதிரி.
ஆமா.
திருவெளிப்பாடு 6:11 தங்களைப் போல கொலை செய்யப்பட போகிற தங்கள் உடன்பணிவிடைக்காரரும் தங்கள் சகோதரருமானவர்களோட தொகை நிறைவாகும் வரைக்கும் இன்னும் கொஞ்ச காலம் இளைப்பாற வேண்டும்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இதோட சம்பந்தப்பட்டிருக்கு இல்லையா?
அருமையா இணைச்சுங்க. அதுதான் கருத்து. அந்த எண்ணிக்கை பூர்த்தியானதும் அடுத்தடுத்த நிகழ்வுகள் சங்கிலி தொடரா நடக்க ஆரம்பிக்கும்.
ஓகே, இப்போ விருந்தினர்கள் பட்டியல் பூர்த்தியாகிடுச்சு, பார்ட்டி ஆரம்பிக்க போகுது. அடுத்து என்ன நடக்கும்? உங்க குறிப்புகள்ல மறுபடியும் ஒரு விவசாய ஓமை வருது, அறுவடை. அந்த நிகழ்வுகளோட வரிசை எப்படி இருக்கும்?
அந்த வரிசை முறைதான் இந்த ஆய்வோட தர்க்கத்துக்கு ரொம்ப முக்கியம். அது இப்படி போகுது.
சொல்லுங்க.
முதல்ல இந்த நான்கு குழுக்கள்ல இருந்தும் வர்ற இரத்த சாட்சிகளோட முழு எண்ணிக்கை பூர்த்தியாகுது.
சரி.
இது தானிய அறுவடைய தூண்டுது. இந்த தானிய அறுவடை தான் முதல் உயிர்த்தெழுதல்.
அதாவது எல்லா காலங்களையும் சேர்ந்த இரத்த சாட்சிகள் உயிரோடு எழுப்பப்படுறாங்க.
ஆமா, அவங்க உயிர்த்தெழுந்து ஆகாயத்துல கிறிஸ்துவோட எடுத்துக்கொள்ளப்படுறாங்க.
ஓகே.
இது நடந்த உடனேயே பூமியில அடுத்த அறுவடை தொடங்குது.
அடுத்த அறுவடையா?
அதுதான் திராட்சை பழ அறுவடை. இது தேவனுடைய கோபத்தின் 7 வாதைகளை குறிக்குது.
அப்போ தெளிவா சொல்லணும்னா இந்த ஆய்வுப்படி இரத்த சாட்சிகளோட உயிர்த்தெழுதல் நடந்த பிறகுதான் தேவனுடைய கோபத்தின் வாதைகள் பூமியில ஊற்றப்படும். இந்த நேரவரிசை ரொம்ப முக்கியம் இல்லையா?
இந்த வரிசை முறை மாறுபடும். ஆனா இந்த ஆய்வை பொறுத்தவரை இரத்தச் சாட்சிகளின் உயிர்த்தெழுதல் தேவனுடைய கோபத்தை தொடங்குவதற்கான ஒரு அடையாளமா இருக்கு.
வாவ், இது ஒரு வித்தியாசமான பார்வை. சரி, இந்த குறிப்புகள்ல எனக்கு ரொம்ப சுவாரஸ்யமாப்பட்ட இன்னொரு விஷயம்.
என்னது?
முதல் உயிர்த்தெழுதல பங்கேற்கிறவங்களுக்கு இரத்தச் சாட்சிகள்ங்கிற பேரை தாண்டி இன்னும் பல பட்டப்பேர்கள் கொடுக்கப்பட்டிருக்கு.
ஆமா.
மணவாட்டி, ஜெயங்கொண்டவர்கள், ராஜரீக ஆசாரியர்கள்னு. ஏன் இத்தனை பேர்கள்? இது வெறும் கவிதைக்காகவா?
இல்லவே இல்ல. ஒவ்வொரு பேரும் அவங்களோட ஒரு குறிப்பிட்ட குணாதிசயத்தையும் ஆன்மீக தகுதியையும் காட்டுது.
ஓ,
இது அவங்க எப்படி மரிச்சாங்கங்கிறத மட்டும் சொல்லாம எப்படி வாழ்ந்தாங்கங்கிறதையும் சொல்லுது.
உதாரணத்துக்கு மணவாட்டிங்கிற பேர்.
ஓ, அப்போ இது வெறும் பேர் இல்ல, கிறிஸ்துவுக்கும் அவங்களுக்கும் இருக்கிற நெருக்கமான பிரிக்க முடியாத உறவை இது காட்டுது இல்லையா?
மிக சரி. கிறிஸ்துவின் வார்த்தையாகிய விதையை தங்களுக்குள்ளே கொண்டு அவரையே தங்களோட தலையா ஏத்துக்கிட்ட ஒரு நெருக்கமான உறவு. அவங்க சரீரம்தான், ஆனா கிறிஸ்து தான் அவங்களோட தலை. அந்த ஐக்கியத்தை தான் மணவாட்டிங்கிற சொல் குறிக்குது.
அப்போ ஜெயங்கொண்டவர்கள்ங்கிற பெயர்,
அந்த பெயர் அவங்களோட போராட்ட குணத்தை காட்டுது. திருவெளிப்பாடு புத்தகத்துல 7 சபைகளுக்கு எழுதும்போது ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லப்பட்டிருக்கும் இல்லையா?
ஆமா ஆமா.
இந்த இரத்த சாட்சிகள் சாத்தானோட வஞ்சகத்தை எதிர்த்து தேவனுடைய கற்பனைகளை கைக்கொண்டு கடைசி வரைக்கும் போராடி ஜெயித்தவங்க. அதனால அவங்க ஜெயங்கொண்டவர்கள்.
அப்போ இது வெறும் சும்மா இருந்து மரிக்கிறதல்ல, வாழ்நாள் முழுக்க ஒரு ஆன்மீக போராட்டத்துல ஜெயிச்சதுக்கான பட்டம்.
ஆமாம். இறுதியா ராஜரீக ஆசாரியர்கள்.
இது அவங்களோட எதிர்கால வேலையை குறிக்குதா?
சரியா பிடிச்சிட்டீங்க. இந்த பட்டப்பெயர் அவங்களோட எதிர்கால பணியை குறிக்குது. அவங்க வெறும் பரலோகத்துல பாட்டு பாடிட்டு இருக்க மாட்டாங்க.
அப்போ என்ன பண்ணுவாங்க?
அவங்க கிறிஸ்துவோட சேர்ந்து பிதாவோட சித்தத்தின்படி தங்களுக்கு கொடுக்கப்பட்ட சுதந்திரத்தை, அதாவது இந்த உலகத்தை ஆளுகை செய்ய போற ராஜாக்களாகவும் மக்களுக்கும் தேவனுக்கும் இடையே மத்தியஸ்தம் செய்ய போற ஆசாரியர்களாகவும் இருப்பாங்க.
ஒரு ஜாப் டிஸ்கிரிப்ஷன் மாதிரி.
ஆமா, இது ஒரு வேலைக்கான பட்டம்.
நினைச்சு பார்க்கவே ஆச்சரியமா இருக்கு. ஆயிரக்கணக்கான வருஷங்களா வாழ்ந்த மனிதர்களை ஒரே நோக்கத்துக்காகவும் ஒரே குணாதிசயங்களுக்காகவும் இந்த ஆய்வு இணைக்குது. சரி, இந்த ஆழமான அலசலோட முக்கியமான கருத்துக்களை ஒரு முறை தொகுத்து பார்ப்போம்.
நிச்சயமா.
நீங்க அனுப்பின இந்த ஆவணங்களோட மைய கருத்து இதுதான். முதல் உயிர்த்தெழுதல் என்பது எல்லா விசுவாசிகளுக்குமானது அல்ல.
ஆமாம்.
அது பழைய ஏற்பாட்டு காலம் முதல் உபத்திரவ காலம் வரை தங்கள் விசுவாசத்துக்காக இரத்தச் சாட்சியாக மரித்தவர்களுக்கு மட்டுமேயான ஒரு சிறப்புரிமை.
ஆமா, அவங்க முதல் பலன்கள் அப்படின்னு பல கட்டங்களா அறுவடை செய்யப்படுறாங்க.
சரி.
இந்த இரத்தச் சாட்சிகளோட எண்ணிக்கை பூர்த்தியாகிறது தான் முதல் உயிர்த்தெழுதலையும் அதைத் தொடர்ந்து வர்ற தேவனுடைய கோபத்தின் வாதைகளையும் தொடங்கி வைக்கும் ஒரு முக்கிய நிகழ்வா இந்த ஆய்வு சித்தரிக்குது.
இந்த உயிர்த்தெழுதல்ல பங்கேற்கிறவங்க வெறும் மரித்தவங்க மட்டும் இல்ல, அவங்க கிறிஸ்துவோட நெருங்கிய உறவுல இருந்த மணவாட்டி,
போராட்டத்துல ஜெயித்த ஜெய கொண்டவர்கள்.
வரப்போகிற உலகத்துல ஆளுகை செய்ய போற ராஜரீக ஆசாரியர்கள்.
மிகச்சரியா தொகுத்தீங்க. இந்த ஆய்வு முதல் உயிர்த்தெழுதலில் யார் பங்கேற்பார்கள் என்பதை மிக துல்லியமாக ஒரு பிரத்யேகமான குழுவாக வரையறுக்குது. இது உங்களை ஒரு முக்கியமான கேள்வியோட விட்டுட்டு போது, அதை நீங்க சிந்திச்சு பார்க்கலாம்.
என்ன கேள்வி?
எதிர்காலத்துல நடக்க போற ஒரு நிகழ்வுக்காக இவ்ளோ பிரத்யேகமான குறிப்பிட்ட பிரிவுகளை மையப்படுத்துறது நிகழ்காலத்துல ஒருத்தரோட விசுவாசத்தையும் சக விசுவாசிகளோட இருக்கிற சமூகத்தையும் பற்றிய புரிதலை எப்படி பாதிக்கும்?
ஓ, நல்ல கேள்வி.
இது விசுவாசிகளுக்குள்ளேயே ஒரு விதமான படிநிலை உணர்வை, அதாவது ஒரு ஹையர்கியை உருவாக்குமா, அல்லது இது ஒரு உயர்ந்த அர்ப்பணிப்புக்கான அழைப்பா செயல்படுமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?